அங்க போய் கையெழுத்து வாங்கினா சொல்றாங்களா?
வா, அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து வா. நான் தமிழ் கட்சிக்காரன். ஏய், எடுத்துட்டு போதும்னு சொல்லிட்டு போங்கடாப்பா.
அப்படியே இருங்க. நீங்க எடுத்துட்டு சொல்லுங்க, நான் தனியாக
நில்லுமா நில்லுமா, ஏமா இப்படி பண்ணுறீங்க?
கூப்பிடு பாப்பா, எல்லாம் முன்னாடியா கூப்பிடு.
ஏய் வாடா,
நீ கூப்பிட்டா நான் வந்துட்டேன்.
ஹரி அம்மா இப்படி பாருமா, நேரா பாருமா ஒரு நிமிஷம் போடல. ஹரி இரு, ஹரி ஒரு நிமிஷம் இரு. அம்மா இங்க பாருமா.
ஒவ்வொன்றா நடக்க சொல்லலாம் அப்படின்னு வந்து
வேணாம் வேணாம், இரு இரு.
சரி, ஒரு ரெண்டு படம் எடு. இது ஒரு படம் எடு.
இவங்க தான் பேசுகிறாங்க. நான் சொல்ல வேண்டியதான் பிரச்சனை.
அந்த கலாக்கோட்டை கையில் கொடுமா.
அப்படியே வச்சு
அது வச்சும் பேசுமா. ஆ
இரு இருக்கா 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 நான் சொல்லும் போது
இப்போ தம்பி நவரு.
மகிமண்டல பஞ்சாயத்து
சரி இரு. ஆ நீ என்ன சொல்லி சொல்லுமா.
சொல்லுவோம்.
காவிரிப்பள்ளி மகிமண்டலம் பஞ்சாயத்து 7 ஊரு சேர்ந்த கிராமம் அது. சிப்காட் எடுக்கிறேன்றாங்க. வீடு வாசல் இல்லை, நிலம் இல்லை, ஆடு மாடு மேய்ச்சி நாங்கள் பயிச்சுக்கிறோம். அது கேட்டால் வெளியே போங்க செடி என்றோம், நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. குழந்தை குட்டியெல்லாம் எங்களுக்கு வேலை கொடுக்குற வேலையே தேவையில்லை. நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சே போயிச்சுக்கிறோம். தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறது? வெளியே எங்களுக்கு எங்கே போகிறது? போங்க, ஏன் செடி என்றீங்கன்னா எங்களை சும்மா செடி தான் கணக்கு எண்ணியார் சொன்னாங்க கவர்மெண்ட்டு. நீங்கள் அதெல்லாம் கேட்கக்கூடாது, போங்க வெளியோ. நீங்கள் யார்? நாங்கள் ஊடெல்லாம் நிலமெல்லாம் எடுப்போம், செடியெல்லாம் எண்ணுவோம், மரத்தெல்லாம். உங்களுக்கு என்ன வேலை இருக்குது, போங்கன்றாங்க. போலீஸ்கார வச்சு அடிப்பாங்க, மிரட்டுறாங்க, வீடு காலி பண்ணேன்றாங்க. குழந்தை குட்டியெல்லாம் விட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிறோம். நாங்கள் எங்கே போகிறது? தண்ணி இல்லாத, குடிக்க வாயாதாரம் இல்லாத நாங்கள் அந்த ஊரை விட்டு போக மாட்டோம்.
அடுத்தது பேசு.
நாங்கள் வீட்டு விட்டும் போக மாட்டோம். தயவுசெய்து கையெழுத்து கும்பிட்றோம். என் குழந்தை குட்டிகள் தண்ணி வேணாம், எங்களுக்கு சிப்காட் வேணாம், எங்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். நான் 4 ஏக்கரா 2 ஸ்கூலில் விட்டுக்கிறோம் சார். ஒரு குழந்தை படிச்சதோட வேலை கிடையாது. அப்போ எங்கள் மாமனார் படிக்க தெரியாது, ஒரு சும்மா விட்டுருக்குறாங்க. வேலை கேட்டால் இதே கலெக்டர் அம்மா அவங்க லெட்டர் கொடுத்தாங்க. அதில் அத்தாசினாக்குது வேலைக்கு போன்றாங்க, எழுதி அனுப்பிச்சுக்கிறாங்க. 3 லெட்டர் அனுப்பிச்சுக்கிறாங்க. எத்தாந்து கூட காட்டுறோம். எல்லாத்துக்கும் இருக்கிற வீடும் நாங்கள் விட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறது? வீடும் நாளுமா நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. ஆடு மாடு மேய்ச்சி நாங்கள் பயிச்சுக்கிறோம். எங்களுக்கு வேலையே வேணாம், ஒன்று வேணாம். நாங்கள் சிப்காடும் விட மாட்டோம். தயவுசெய்து குடிக்க தண்ணி இல்லாத பூரா குழந்தை குட்டியெல்லாம் நாங்கள் எங்கே போகிறது? அனுப்பிச்சிட்டா எங்கே சார் போகிறது?
இரு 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 இரு, அவங்க முடிச்சுட்டோம்.
கிட்ட ஏரி, ஃபாரஸ்ட் காடு, நடுவில் ஊர். அதில் எங்கே இந்த சிப்காட் எடுக்கிறது? அதில் மானு பன்னி எல்லாம் அதில் இருக்குது, மயிலெல்லாம். எங்கே போவாங்க குழந்தை குட்டியெல்லாம்? எடுத்துட்டு வேலை கொடுக்குறேன், இடம் கொடுக்குறேன், இடம் எங்கே கொடுக்குறேன்? நீங்க ஏமாத்துவேன். எங்களுக்கு வேலையும் வேணாம், இடமும் வேணாம். அந்த இடமே எங்களுக்கு இருந்தால் போதும். நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சா குழந்தைங்களை காப்பாற்றிக்கிறோம்.
என்னென்ன விவசாயம்லாம் பண்ணுறீங்க?
கலக்கா போட்டு வச்சுக்கிறோம். கைனி, சேம் கையங்கு, சேம் தோட்டம், பனஞ்செடி, மாட்டுக்கு சோள பயிர், இதெல்லாம் வரிசை வச்சுக்கிறோம் சார். ஒன்று இதுதான் எங்களுக்கு வேலையே. எங்களுக்கு நாங்கள் மாடு மேய்ச்சி பால் காத்து ஊற்றி ஆடு மாடு மேய்ச்சா நாங்கள் பயிச்சுக்கிறோம் விவசாயி.
இருமா இருமா.
எங்களுக்கு வேலையே வேணாம், எங்கள் இடத்த எடுக்கிற வேலையே வேணாம். அவங்களுக்கு கையெழுத்து கும்பிட்ற தவ செய்து குழந்தை குட்டியெல்லாம் வேகாடு ஆகும். எட்டு குழந்தை குட்டி அந்த மாதிரி திடீர்னு மண்ணில் கரும்புல விட்டாதுங்க. என்ன பண்ணுவாங்க? அங்கே கரும்புலையா படுத்துக்கு அவங்க மண்ணா துண்ணுவாங்க. வீடு விட்டு எத்தனை கூலி நாள் செய்து ஏதோ ஒரு வீடு கட்டி வச்சுக்கிட்டு அத்தையும் பிடிங்கினா நாங்கள் எப்படி சார் அந்த நாளைக்கு தம்மாமத்துக்குது.
வாங்கம்மா. உங்கள் பேர் என்னம்மா?
உங்கள் பேர்?
உங்கள் பேர் என்ன?
பேர் சுலோசனா.
ஆ அப்படியே வந்து நீங்கள் வாங்க.
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
ஆ மொத்தம் எவ்வளோ வீடு, எவ்வளோ பேர் இருப்பாங்க, அதை சேர்த்து சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லிட்டு எந்த ஊருன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
இருக்கு இருக்கு இருக்கு. கொஞ்சம் சத்தமாக பேசுறீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பாட்டி பேசுகிற மாதிரி பேசுங்க.
ஆ
சார் வணக்கம் சார். நாங்கள் மகிமண்டலம் மேட்டுப்பாளையம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் சார். இப்போ வந்து அன்னைக்கு அளக்கத்துக்கு வந்தாங்க. சிப்கார்டுன்ட்டு எங்களுக்கு தெரியாது. அவங்க வேற இடம் தான் வேற யாரோ வச்சு அளக்குறாங்க. நாங்களும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம். மறுநாள் அளக்கத்துக்கு வந்தாங்க. வந்தப்போ கேட்டாங்க, லேடிஸ் எல்லாம் ஜென்ஸுங்க யாரும் வீட்டில் இல்லை, லேடிஸ் மட்டும் தான் இருந்தோம். என்ன ஏதுன்னு கேட்டால் அப்போ சொல்கிறாங்க, இது சிப்கார்டுக்காக தான் அளக்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு. யாருக்கு சார் கொடுத்தாங்க அந்த ரைட்ஸ் அவங்களுக்கு சிப்கார்டு அளக்க சொல்லி? நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னோமா அவங்களுக்கு? நாங்கள் காலாகாலமாக தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் சரிங்களா? பயிர் வச்சுட்டு போர் போட்டு எல்லாத்தையும் சொந்தமாக நாங்கள் இது பண்ணி நாங்கள் வச்சிருக்கோம். இப்போ வேற இடத்துல எடுத்து விடுறோம்னு சொன்னா கூட இப்போ நாங்கள் அந்த நிலைமைக்கு வரதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? எங்க பசங்க வயிற்றுல பிறந்தவங்க காலம் வந்தால் தான் அந்த நிலைமைக்கு நாங்கள் வர முடியும். இப்போத்துக்கு பக்கத்தில் ஃபாரஸ்ட் இருக்கு, மயில் இருக்கு, மான் இருக்கு, எல்லாமே இருக்கு. சிப்கார்டுன்ட்டு கெமிக்கல் ஃபேக்டரி இடத்துல வந்துச்சுன்னா ஃபுல்லாக எங்கள் இடம் ஃபுல்லாக நாசமாயிடும். கெமிக்கல் தண்ணி தான் நாங்கள் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பயிர் நாங்கள் வைக்கிறது மூலியமா எத்தனை பேர் நெல் பயிர் சாப்பிட்றாங்க தெரியுமா? அரிசி நாங்கள் இங்கே கஷ்டப்படுறதுனால தானே அவங்க உட்காந்து அங்கே அரிசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ கெமிக்கல் ஃபேக்டரி எத்தனை பேர் வாழ்வாங்க? எத்தனை நாளைக்கு வாழ முடியும் அந்த காசு வச்சுட்டு? ஊரெல்லாம் நாசமாக அழிஞ்சு போயிடும் சார். எங்களுக்கு வேணாம், சிப்கார்டு எங்களுக்கு தேவை கிடையாது.
அதை சுற்றி எவ்வளோ கிராமம் வருது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
எட்டு ஊர் 8 கிராமம் போகுது சார். இது வந்து மகிமண்டலம், தாதரெட்டுப்பள்ளி, பாலமுத்தூர், மேட்டுப்பாளையம், கோதண்டராமபுரம், அம்மாவார்பள்ளி, 7-8 ஊர் இருக்காங்க.
இது சம்மந்தமாக எம்எல்ஏ கிட்ட துரைமுருகன் அவர்கிட்ட போய் நீங்கள்
பேசியிருக்கோம் சார். இதுக்கு முன்னாடி இப்போ பேசியிருக்கோம்.
ம்
சரி, நடுவுல வந்து வரலன்னு சொல்லிட்டாங்கன்றதுனால நாங்கள் சைலண்ட் ஆயிட்டாங்க.
வரலன்னு தான் சொல்லி வரலன்னு சொல்லி அமைதியா அமுச்சிட்டாங்க சார்.
அதான்
அதனால தான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தோம் நாங்க.
நாங்கள் சைலண்டா இருந்துட்டோம். இல்லைன்னா இது முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா இது பெருசாவே நாங்கள் பண்ணியிருப்போம். சரி, ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ எடுக்கலன்றோம், நாங்கள் சைலண்ட் ஆயிட்டு இப்போ மறுபடியும் வந்து சைலண்டா இருந்தது பார்த்து நாலு கம்முன்னு ஆயிட்டு இப்போ மறுபடியும் வந்து கிளப்பிட்டு வராங்க. இப்போ ஒரு வாரமாவே வந்துட்டு இருக்காங்க அளக்கிறதுக்கு.
அவங்க நோட்டீஸ்
யார் வராங்க?
சரிம்மா, இது
நோட்டி
60 ஏக்கரா போகுது புறம்போக்குன்னு சொன்னதுனாலதான் நாங்க அமைதியா இருந்தோம்.
இல்லை, யார் வராங்கம்மா?
இப்ப எல்லாமே பட்டா நிலமே எடுக்கிறாங்க.
மணிகார் மூலியமா வராங்க சார்.
இருமா இருமா.
மணிகார் வராங்க, தாசில்தார் எல்லாருமே வராங்க. ரெக்கார்ட் நோட்டு முத கொண்டு எடுத்துட்டு வராங்க. யார் உங்களுக்கு அழகுக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு மேலத்துல இருந்து எங்களுக்கு ஆர்டருக்கு கொடுத்துருக்காங்க, நான் வந்து அழகத்துக்கு வந்திருக்கிறோம். சரி, அது காட்டுங்கன்னா உங்ககிட்ட காட்டுறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, நான் ஏன் உங்ககிட்ட காட்டணும் ஃபர்ஸ்ட் அப்படின்றாங்க. அப்ப எங்க இடத்த அழகத்துக்கு அவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? நாங்க எங்க விருப்பத்தோட தானே நீங்க சிப்கார்டு எடுக்கணும். எங்க விருப்பம் இல்லாம எப்படி நீங்க சிப்கார்டு எடுக்கலாம்?
இப்போ பட்டாலாம் உங்ககிட்ட இருக்குதா?
எங்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸும் அனுப்பல சார்.
எல்லாமே பட்டா. ஆமா சார், எல்லாமே பட்டா நிலம் தான்.
நோட்டீஸ் எதுவுமே எல்லாமே பட்டா நிலம், எதுவுமே புறம்போக்கு கிடையாது.
பொறுமை கிடையாது, எதுவும் கிடையாது, எல்லாமே பட்டா நிலம் தான். விவசாயம் இங்க பாருங்க, பாதி பயிர் பாதி கூட ஆகல, இப்பயே வந்து எடுக்கிறாங்க. எப்படி இது? நாங்க எப்படி பயிர் வச்ச நிலத்துல செருப்பு போடாம தான் நாங்க இறங்குவோங்களே, அவங்க செருப்பு போட்டுட்டே வந்து அளக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்? பயிர் வச்சுங்களா வயிறு எரியாதா?
அதனால எங்கேம்மா வந்துருக்கீங்க இப்போ?
அதெல்லாம் என்ன பண்ணணும்?
சிப்கார்டு வேண்டாம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோங்க நாங்க. எங்களுக்கு சிப்கார்டு வேண்டாம், இடத்துக்கு மாத்தி வேற இடம் கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம், பைசா கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம்.
அடுத்த
நாங்க எங்க உயிர் போனோட அந்த இடத்துல போயிட்டோம் சார். நாங்க வேற அந்த இடத்த விட்டு வேற எந்த இடத்துக்கு போக மாட்டோம். நாங்க
அடுத்த அடுத்த நடவடிக்கை என்னங்க இது? இப்போ நடவடிக்கை எடுக்கல.
அடுத்த இடம் கலெக்டர் கிட்ட சொல்றோங்க, அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் எங்களால் முடிஞ்சதை நாங்க பாத்துக்கிறோம்.
உங்கள் பேர் என்னம்மா?
போராட்டத்துல இறங்கலாம்.
நாங்க கண்டிப்பா போராட்டத்துல இவங்க எப்படி நாம் தமிழ் கட்சிக்காரர் எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்ப இப்போ வரல எங்களுக்கு சரிங்களா?
ஆ
நாங்க அவங்கள வச்சு பாத்துக்கிறோம், எங்களால் முடிஞ்சது நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, உங்கள் பேர் என்னம்மா?
குணசுந்தரி.
ஆ சரி, அப்படியே கொஞ்சம் அப்படியே வரிசையாக நில்லுண்ணா. வரிசை கொஞ்சம் அப்படியே கும்பலாக நில்லுங்க.
அதான் அப்படி என்ன பாதி வெயில் வருது. அப்படி அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க.
கையை கிளவுறா டேய்.
ஹரி, அப்படி நிற்க வச்சுக்கோ.
நல்லா தள்ளி நில்லுங்கம்மா, நல்லா நல்லா அகலமா நில்லுங்க. எவ்வளவு பேர் வந்துக்கிறேன்னு காட்டுங்களேன். பின்னாடி பேர் தெரியல.
டேய், என்ன ஏன்டா கேட்டுங்கிற? முன்னாடி இருக்கிற அவனுக்கு என்ன கேட்டுங்கிற? நிற்க வச்சுக்கா.
இப்படி தள்ளிடுங்க, வெயிலுக்கு வாங்க.